அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த அருட்பெருஞ்ஜோதி என்கிற மகா மந்திரத்தை நாம் தினமும் உச்சாடனம் செய்வதினாலும் ஜபம் செய்வதினாலும் ஏற்படக்கூடிய நன்மைகள், அந்த மந்திரத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். ஒரு மந்திர சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த இறை ஆற்றலை, அந்த மந்திரத்திற்கு உட்பட்ட அந்த கடவுளை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவது. அந்த எனர்ஜியை நம்ம கூப்பிடுறோம், அதற்கு தான் மந்திரம் உபயோகப்படுகிறது. இப்போ இறைவனை நம்ம யாரும் பார்த்ததில்லை. இறைவன் எந்த வடிவத்தில் இருக்காருன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. வள்ளல் பெருமானுடைய மகாமந்திரத்தினால நம்ம அவர் ஜோதி வடிவமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எல்லாரும் இமேஜின் பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அவர் வடிவத்தில் இருக்காரா, அரூபமாக இருக்காரா அப்படின்னா, அரூபமாக எப்படி இருக்காரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அறிவு, அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம யாருக்கும் இன்னும் வரலை. அப்போது அந்த இறைவனை அழைக்கிறதுக்கு தான் இந்த மந்திரம். இப்போ நீங்கள் எந்த மந்திரமாக வேணா இருக்கலாம். நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்கிறீங்க, இல்லை ஓம் சரவண பவன் சொல்கிறீங்கன்னா, அந்த தேவதையை, அந்த கடவுளை, அந்த கடவுளினுடைய அந்த சக்தியை நாம் அழைக்கின்றோம். அவர்களுக்கு தூள உடல் கிடையாது, அவர்கள் சக்தி ரூபமாக இருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாம் ஹை வைப்ரேஷனில் இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய உருவத்தை நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியாது. இப்போ மந்திரம் தான் இறைவன். அப்போது வள்ளல் பெருமான் அகவல்ல கூட பார்த்தீங்கன்னா இறைவனை மந்திர பொருள் அப்படின்னு கூப்பிடுறார். சரிங்களா? அப்போ அந்த மந்திரம் தான் இறைவன், இறைவன் தான் மந்திரம், அந்த மந்திரம் தான் இறைவனே. இதை வந்து நம்ம எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படியெல்லாம் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். தினமும் 108 முறை அதிகாலை வேளையில் நாம் ஜபம் செய்யலாம். இதை வந்து நாம் சொல்லும் பொழுது வெறும் நம்மளுடைய உதடுகள் மட்டும் இதை சொல்லக்கூடாது. நம்மளுடைய உள்ளம், உயிர், ஆன்மா, உடல் எல்லாமே உருகி இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். அதாவது இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நமக்கு ஆன்ம உருக்கம் ஏற்படும், மனம் கசியும், அந்த உள்ளம் உருகும். அதில் தான் உண்மையான பயன் நம்மளுக்கு இருக்குது. வேக வேகமாக சொல்கிறதோ இல்லை வந்து ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு இந்த டைம்குள்ளே அதை நான் சொல்லி முடிச்சாகணும், அதுக்கடுத்தது எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு நினைப்பில் நம்ம சொல்கிறதுனாலும் பயன் கிடையாது. சில பேர் வந்து மந்திரத்தை வந்து கவுண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து 108 டைம் சொல்கிறேன்னா அப்படின்னு கவுண்ட் பண்ணுவாங்க. கவுண்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு முழு அந்த கவனமும் மந்திரத்தில் இருக்காது. அந்த மந்திரம் ஒலியில் நாம் லயித்து விட வேண்டும். நம் மனமானது லயித்து அந்த மந்திரத்திலேயே இருக்கணும்.
அருட்பெருஞ்ஜோதி என்கிற அந்த இயற்கை உண்மை கடவுளோடு நமக்கு நேரடி தொடர்பு ஏற்படுகிறது இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது. அப்போது இந்த கவுண்ட் பண்ணுறது, கணக்கு வச்சுக்கிறது, டைம் வச்சுக்கிறது, சில பேர் அலாம் வச்சுப்பாங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. கவுண்டே பண்ண வேணாம். நீங்கள் ஒரு 108 வாட்டி சொன்னால் நல்லது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமே கவுண்ட் பண்ணாமல் சொல்லும் பொழுது தான் முழுமையுமாக உங்களுடைய உள்ளம், மனம், ஆன்மா, உடல், உயிர் எல்லாமே வந்து அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் மேலேயே ஃபோக்கஸ்டாக இருக்கும். அதே போல் இன்னும் ஒரு சிறப்பான முறையில் நீங்கள் எப்படி சாண்ட் பண்ணலாம் அப்படின்னா, அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தமிழ் வார்த்தைகள் உங்கள் கண்ணு முன்னாடி அப்படியே வராமல் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணலாம். சில பேருக்கு தானாகவே வரும். அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அந்த வார்த்தைகள் அப்படியே கண்ணு முன்னாடி தோன்றும். இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. அதே போல் நீங்கள் நாள் முழுக்க கூட உங்கள் மனசுக்குள்ளே அந்த மந்திரத்தை ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கலாம். இதற்கு நேரம் காலம்லாம் கிடையாது. தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யலாம். நாள் முழுக்க மனசுக்குள்ளே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கூட இருக்கலாம். இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை நாம் மனம், உள்ளம், உயிர், ஆன்மா இதெல்லாம் உருக நாம் சொல்லும் பொழுது நேரடியாக நமக்கு இயற்கை உண்மை கடவுளோடு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த மந்திரத்தில் அவ்வளோ அழகாக அந்த ராவாக அந்த இயற்கை உண்மை கடவுளுடைய அந்த தன்மை அப்படியே வள்ளல் பெருமான் நமக்கு அருள் இருக்கார். எல்லாம் அறிந்த ஒரு ஞானி, உடலையே ஒளி உடலாக மாற்றியவர். அவர் வந்து சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி இறைவனுடைய தன்மையை ஒரு 4 வார்த்தையில் கொண்டு வந்து சொல்கிறாரு அப்படின்னா, நாமெல்லாம் அதை கேட்பதற்கும் அதனுடைய சிறப்புகளை இதை மாதிரி நீங்கள் இப்போ யூடியூப்பில் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த மந்திரம் வந்து 7 கோடி மந்திரங்களினுடைய சிறப்புகளை அடக்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா உயிரெழுத்துக்களுமே அடங்கியிருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஓ. தமிழில் வந்து இதை உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம். இந்த 5 எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ, இந்த 5 ஒலிகளுமே இருக்கக்கூடிய ஒரே மந்திரம் இந்த மகா மந்திரம் மட்டும்தான். ஏன் வந்து இதற்கு உயிர் எழுத்துக்கள்னு பேர் இருக்கு, ஏன் வந்து தமிழில் மெய் எழுத்துக்கள்னு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய விளக்கமே வள்ளல் பெருமான் கொடுத்துருக்கார். அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ எந்த ஒரு மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்தாலும் 12 கோடி முறை மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு தெய்வத்தை நினைத்து ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தெய்வம் கண்டிப்பாக அந்த பக்தனுடைய கண் முன்னாடி தோன்றியே ஆக வேண்டும். அதே போல 12 கோடி முறை இந்த மகா மந்திரத்தை ஒரு மனத்தோடு ஜபித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மும்மலங்கள் வந்து அகன்றுவிடும். ஏன்னா அந்த ஈகோ இருக்குது பார்த்தீங்களா, மும்மலங்கள் அந்த ஆணவம் அப்படிங்கிறது மிகவும் கடினமான ஒன்று நீக்குவதற்கு. அப்போ அந்த ஈகோ வந்து ஈஸியாக அழியறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்ம விட ஒரு பெரிய சக்தி இருக்குது, அவர்கிட்ட இருந்து தான் நம்ம வந்தோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மேலோங்கி கொண்டே இருக்கும். நம்முடைய அந்த ஆணவம், நான் என்கின்ற அந்த தன்மை வந்து அழிவதை உங்களால் காண முடியும். வெறும் ஈகோ மட்டும் கிடையாது, கண்மம், மாயை, ஆணவம் அந்த மும்மலங்களுமே அகன்றுவிடும்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய மனதில் கருணை எண்ணம், தயை வந்து முன்னில்லாத அளவுக்கு அதிகப்படியான கருணை, எல்லா உயிரையும் தன் உயிர் போல பார்க்கறது மனசில் வந்து தானாகவே வரும், ரொம்ப மேலோங்கி காணப்படும். பெரும்பாலும் வந்து நம்மளாம் எதுக்காக ஒரு மந்திரத்தை உச்சாடனை செய்வோம் அப்படின்னா, எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும்னு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போது இந்த மந்திரத்தை வந்து நான் டெய்லி இந்த சாதனாவை நான் பண்ணேன்னா, இந்த மந்திர ஜபம் பண்ணேன்னா சில பேர் வந்து எனக்கு முக்தி கிடைக்கும், நான் வந்து என்னுடைய இந்த ஆன்மீக பாதையில் அடுத்த நிலைக்கு நான் போயிடுவேன், நான் வந்து ஒரு ஜீவன் முக்தாவாக ஆவேன், ஏதோ ஒன்று பொருள் ரீதியாகவோ அல்லது ஆன்மீக ரீதியாகவோ ஏதோ ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நிறைய பேர் மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பேர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நான் தரிசனம் செய்ய வேண்டும், அவர் வந்து புருவ மத்தியில் ஒளியாக தோன்றுவார், அதற்காக நான் பண்ணுறவங்களும் உண்டு. அதுவுமே ஒரு எதிர்பார்ப்பு தான், தவறு கிடையாது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் அப்படி எதிர்பார்ப்பு வைத்தே பண்ணலாம். ஆனால் அது சரியான ஒரு முறை கிடையாது. பண்ணணும், அவ்வளோதான் பண்ணுங்க, கடமையாக நினைத்து அதை செய்யுங்கள், அவ்வளோதான். நான் இறைவனை பார்க்கணும், இறைவன் கூட போய் நான் இரண்டரை கலக்கணும், அப்புறம் என்னுடைய மும்மலங்கள் நீங்கணும், எந்த எதிர்பார்ப்புமே வச்சுக்காதீங்க. அந்த இறைவனுடைய அந்த அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட் இருக்குது பாருங்கள், அந்த இறைவனை நினைக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. உலக வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முழுமையுமாக துயரம் தான், துயரம், அல்லோலம். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கனாலும் இன்பம் தருவது போல தெரியும், ஆனால் அது துன்பத்தில் தான் முடியுது. நீங்கள் எந்த விஷயத்தை வேணால் எடுத்துக்கோங்க, பொருள் ரீதியாக, இந்த உலக ரீதியாக எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும் தற்காலிகமாக அது இன்பம் அளிப்பது போல தெரியுமே தவிர லாங் ரன்ல அது துன்பத்தில் தான் கொண்டு போய் முடிக்குது நம்மளை. இறைவனை நினைக்கக்கூடிய அந்த ஒரு செயல் மட்டும்தான் எல்லையில்லாத ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் நமக்கு கொடுக்கிறது. சில பேர் வந்து மரணமில்லாத பெருவாழ்வு வேணும்னு கூட ஜபம் பண்ணுறவங்க உண்டு. என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மைண்டை பிளாங்காக வச்சுக்கோங்க. மரணமில்லாத பெருவாழ்வு கூட எதிர்பார்க்காதீங்க. இதை நான் சொல்ல வேண்டும், என்னை படைத்தவன் என் அப்பன் என் ஐயன், அவனை நான் எண்ணுகிறேன், நினைக்கிறேன். ஒரு கடமையாக செய்யுங்கள், அவ்வளோதான். அதோட ஃபுல் ஸ்டாப்பு. செய்தால் அப்படிங்கிற ஒரு கண்டினியூவேஷன் அங்கே வேண்டாம். நாம் தொடர்ச்சியாக ஒரு சின்சியாரிட்டியோட மனம் வந்து உருகி நெகிழ்ந்து சொல்லிக்கிட்டே வரும் பொழுது நீங்கள் ஆஸ் அ பர்சனே ஃபுல்லாக மாறிடுவீங்க. எல்லா உயிரையும் உங்கள் உயிர் மாதிரி உணர ஆரம்பிச்சிருவீங்க.
ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இப்படி பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பண்ணால் எனக்கு இது நடக்குமா, என்ன கிடைக்கும் எனக்கு? ஏன்னா நம்ம குழந்தையிலேருந்தே அப்படி பழகிட்டாங்க, நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. கடவுள்கிட்ட போய் நின்னாலே ஏதாவது அவர் எனக்கு கொடுக்கணும், அவர் கொடுக்குற மிஷின், அவர்கிட்ட போனாலே ஏதாச்சும் ஒன்று கேட்கணும் இல்லையா, அப்படி நம்மளை கண்டிஷன் பண்ணிட்டாங்க. இப்போ திடீர்னு ஒரு நாள் நம்மக்கிட்ட வந்து இறைவன்கிட்ட எதையுமே கேட்கக்கூடாதுங்க, எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாதுங்கன்னு சொன்னால் அப்போ மக்களுக்கு ஏமாற்றமாக தெரியுது. அதனால் நம்ம பிரெயின் அந்த கண்டிஷனிங்கை விட்டு வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வந்து சுலபம்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் பழகி கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா இறைவன் வந்து நம்மளுக்கு வெண்டிங் மிஷின் கிடையாது, நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்காக அவர் இல்லை, சரிங்களா? இதை நாம் உணர்ந்து கொண்டு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மௌனமாக கூட நீங்கள் ஜபம் பண்ணலாம். சத்தமாக தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சத்தமாக தான் உச்சாடனம் செய்யணும், ஜபம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. மனசுக்குள்ளேயே நீங்கள் ஜபம் செய்துக்கலாம். அது இன்னும் பவர்ஃபுல், இன்னும் சக்தி வாய்ந்தது. அப்படி நீங்கள் மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணும் பொழுது உங்களுடைய கண்களை மூடி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி அந்த வார்த்தைகள் வரா மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கலாம். அப்போது இந்த மாதிரி நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி அந்த அருட்பெரும் ஜோதி என்கிற அந்த வார்த்தை தமிழில் அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி வரும் பொழுது ஒரு தடவை நீங்கள் வந்து ஜபம் பண்ணுறது பல ஆயிரம் முறை ஜபம் செய்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. இப்போ இதை வந்து எனக்கு தமிழ் தெரியாதுங்க, எனக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரியாது, எனக்கு பேசுவேன் ஆனால் எனக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாதுங்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை எனக்கு தமிழ் மொழியே பேச தெரியாது, நான் வேறு மொழியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து எனக்கு இங்கிலீஷில் தாங்க தெரியும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது இப்போது நிறைய பேர் வந்து நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம், தமிழில் தாங்க இதை படிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நடைமுறை வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக இப்போ நம்ம எல்லாருக்கும் தமிழ் தெரியும். நம்மளை வந்து ஸ்பானிஷில் ஒரு மந்திரம் இருக்குது, நீங்கள் எல்லாம் ஸ்பானிஷில் தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? முடியுமா நம்மளால்? முடியாது இல்லையா? அவன் மற்ற மொழிகளை பேசக்கூடியவர்கள் அல்லது தமிழ் எழுத படிக்க தெரியாது, எனக்கு பேச தான் தெரியும் அப்படிங்கிறவங்க, ஆங்கிலத்தில் தான் எனக்கு தெரியுன்றவங்க பரவாயில்ல, ஆங்கிலத்திலேயாவது இமேஜின் பண்ணிக்கோங்க. ஆனால் அட்லீஸ்ட் அந்த ஓசையாவது நீங்கள் உற்பத்தி செய்யலாம் மந்திரம் சொல்லும் பொழுது. அப்போ ஆங்கிலத்தில் கூட நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். மந்திரத்தை யூடியூப்பில் போட்டு நீங்கள் காதால் கேட்டுக்கலாம். காதால் கேட்டு கூட அந்த ஒலியை நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இறுதியாக ஒரு கருத்தை சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இப்போது அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் ஏன் கூறியிருக்கிறார் அப்படின்றத பார்த்தோம்னாக்கா, ஒரு அறைக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அந்த அறை வந்து இருட்டாக இருக்குது. அந்த இருட்டாக இருக்கக்கூடிய அறையில் நமக்கு பின்னாடி யார் இருக்காங்க, முன்னாடி யார் இருக்காங்க, நம்ம ஒரு பள்ளத்து பக்கத்தில் இருக்கோமா இல்லை புலிக்கு பக்கத்தில் இருக்கோமா, ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாது. நாம் ஒரு அறியாமையில் இருப்போம், ஒன்றுமே நமக்கு தெரியாது. அந்த இடத்த விட்டு நம்மளால் நகரவே முடியாது. அதனால தான் எப்பவுமே இருள், அதாவது டார்க்னஸை அறியாமை கூட கம்பேரிசன் பண்ணுவாங்க உவமையாக.
ஏன்னா இருளில் என்ன இருக்குது நம்ம பக்கத்துலன்னு நம்மளுக்கு தெரியாது, எந்த பாதையில் போகணும்னு நம்மளுக்கு தெரியாது. அதே போல் ஒரு கேண்டில் இல்லை ஒரு விளக்கு நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னாக்கா பாதை நமக்கு தெளிவாக தெரியுது, பக்கத்தில் யார் இருக்கா முன்னாடி யார் இருக்கான்னு தெளிவாக தெரியுது அல்லவா? அப்போது நமக்கு அந்த அறிவு என்கிற விளக்கம் ஏற்படுகிறதுல்ல, அந்த தீபத்தை ஏற்றுவதனால் நம்ம அறிவு விளங்குகிறது. என்ன இருக்குது, எங்கே போகணும், எப்படி போகணும், எல்லாமே நம்மளுக்கு அறிவு புலப்படுது. அப்போது ஒளியை, ஜோதியை நாம் எதோட ஒப்பிடுறோம்? அறிவு விளக்கத்தோடு ஒப்பிடுறோம். இதாங்க விஷயம். அப்போது அறிவை விளங்கச் செய்பவன் யாரு? இறைவன். இறைவன் அறிவாக இருக்கிறான். அறிவு தான் இறைவன். நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு கந்தகுரு கவசம் கேட்டீங்கன்னா கூட, என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் அப்படின்னு பாடுறாங்க. அதாவது இறைவனுடைய அருள் அப்படின்னா என்னதுன்னா, நமக்கு முன்னாடி ஒருவர் தோன்றி கையிலிருந்து அப்படியே அருள் வருங்கிறது கிடையாது. என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய், எனக்குள் இருக்கக்கூடிய உள்ளொளி இல்லையா? அப்ப என்னுடைய அறிவை விளங்கச் செய்கிறாய் அல்லவா, அதுதான் நீ எனக்கு தரக்கூடிய அருள் அப்படிங்கிறத அங்க பாடுறாங்க. அப்ப இறை அருள் அப்படிங்கிறது என்னது? நமக்குள்ள அந்த அறிவு விளக்கம் ஏற்படுவதுதான் இறை அருள். அப்ப அந்த அறிவு விளக்கத்தை ஏற்படுத்துபவர் யாரு? இறைவன். ஏன்னா அறிவு தான் இறைவன். அதனால தான் அந்த அறிவை நாம் ஒரு ஜோதியோடு ஒப்பிடுகிறோம். அது வள்ளல் பெருமான் ஒப்பிட்டிருக்கார். அப்ப அந்த வெளிச்சத்துல தானே நம்மளுக்கு நம்ம முன்னாடி என்ன இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு, எந்த பாதையில போகிறோம் அப்படிங்கிற அறிவு விளக்கம் ஏற்படுது. அப்போ ஒரு உவமையாக சொல்லப்படுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இறைவன் ஒரு ஒளியாக இருக்கிறார், ஒரு ஜோதியாக இருக்கிறார் அப்படிங்கிறத அப்படியே எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.